விடை என்ன என்று தேட முனைபவர்கள் அவருடைய நிலையோ வேறு, நிலை வேறு. அவர்கள் ஒன்றிலிருந்து ஒன்று என்று தேடி தேடி அந்த சூக்ஷ்ம நிலையை உணர தலைப்படுகிறார்கள். அதற்கான முயற்சியில ஈடுபடுகிறார்கள். இதில் உணர்ந்தவர்கள் ஞானிகள். ஞானிகள். அந்த முயற்சியிலே இருப்பவர்கள் யோகிகள், நம்மை போன்றவர்கள். அந்த முயற்சியை ஈடுபட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் யோகிகள், பக்தர்கள் என்றும் சொல்லலாம், மகான்கள் என்றும் சொல்லலாம். இவர்களுடைய இந்த நிலைகளினுடைய பூரணத்தில் ஞானம் என்பது துவங்க ஆரம்பிக்கும். ஞானம் துவங்குவதற்கு ஆரம்பிக்கும். இந்த உடல் மனம் இரண்டிற்கும் ஆதாரமாக விளங்குகின்ற வஸ்து எது? உடலுக்கும் மனதுக்கும் இரண்டிற்கும் ஆதாரமாக இருக்கின்ற அந்த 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 இணைக்கின்ற வஸ்து என்பது எது என்கின்ற விசாரத்திலேயே இடைவிடாமல் நிலைத்திருப்பவர்களுக்கு முடிவிலே ஒரு நாள் ஆத்ம தரிசனம் என்பது வாய்க்கிறது.